ஆயுர்வேதம் ஒரு பொக்கிசம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
பாஜகவால் அதிமுகவை எதுவும் செய்துவிட முடியாது என்று அக்கட்சியின் செய்தி தொடர்பு செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான வைகை செல்வன் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். தமிழகத்தின் அரசியல் நிலவரம் குறித்து தனியார் நாளிதழுக்கு வைகை செல்வன் அளித்துள்ள பேட்டியில், நடக்கவுள்ள சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரை வலுவான கூட்டணியை அதிமுக அமைக்க உள்ளது. அதிமுக கூட்டணியில் இணைய இரண்டு மூன்று கட்சிகள் பேசிக் கொண்டிருப்பதால் வரும் ஜனவரியில் தேசிய ஜனநாயக கூட்டணி இறுதி வடிவம் எடுக்கும். பொது எதிரியான திமுகவை வீழ்த்த பல கட்சிகள் எங்கள் கூட்டணிக்கு வரலாம் என எதிர்பார்க்கிறோம். காலம் இன்னும் இருப்பதால் எது வேண்டுமானாலும் நடக்கலாம். மக்களவைத் தேர்தலில் ஏற்பட்டது இந்த தேர்தலில் நிச்சயமாக அதிமுகவுக்கு ஏற்படாது. அதிமுக தலைமையிலான கூட்டணி நிச்சயமாக இருநூற்று பத்து தொகுதிகளில் வெற்றியடையும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. தமிழகத்தில் கூட்டணி ஆட்சி என்று பாஜக சொன்னதை அதிமுக ஏற்றுக்கொள்ளவில்லை. தங்கள் தலைமையில்தான் கூட்டணி என்று பாஜக சொன்னபோது தமிழகத்தை பொறுத்தவரை நாங்கள்தான் கூட்டணிக்கு தலைமை தாங்கும் என்று அதிமுக தெரிவித்தது என தெரிவித்தார். மேலும் மற்ற இடங்களைப் போல் பாஜகவால் அதிமுகவை எதுவும் செய்துவிட முடியாது என்றும் பலம் பொருந்திய இயக்கமான அதிமுகவை யாரும் வீழ்த்திவிட முடியாது என்று வைகை செல்வன் உறுதிபட கூறினார்.